பிறந்து சிறந்த மொழிகளுக்கு இடையே சிறந்தே பிறந்த மொழியாம் என் தாய்மொழி தமிழே, இறந்து மீண்டும் நான் பிறந்தாலும் உன் மகளாய் பிறக்க அருள் செய்வாயாக என என் தாய்மொழியாம் Tamil மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் வழிவந்த எங்கள் நடுவரையா, இவர் ஒரு நகைச்சுவை மன்னன், நம்மை அனைவரையும் சிரிக்க வைக்கும் கருநிற கண்ணன்.
என்ன செய்யணும், படபடன்னு காய்ச்சல் வருதே.
இவ்வளோ நேரம் எனக்கு முன்னாடி பேசின ராமண்ணா என்ன சொன்னாங்க? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் மாமியாருக்கு சேலை வாங்கி தந்தேன், கொழுந்தியாளுக்கு சேலை வாங்கி தந்தேன், அதை வாங்கி தந்தேன், இதை வாங்கி தந்தேன், லிஸ்டே போட்டாங்க. ஒரு உண்மை என்ன தெரியுமாங்க? அவருக்கு இன்னும் பாவம் கல்யாணம் ஆகலைங்க. ஒரு ஏக்கம் தான். இப்படி மேடை மேடையா சொன்னா வச்சு ஒரு பொண்ணு கொடுப்பாங்கன்னு தான்.
இப்படி தொடர்ச்சியா பேசினா பொண்ணு என்ன டீ கடை பண்ணு கூட தர மாட்டாங்க.
மச்சான் வந்துட்டு இருக்கோம் பஸ்ல ஏக்கமா சொல்றாரு, மச்சான் நானும் எவ்வளவோ சோ பண்றேன், ஆனா பேமெண்ட்டுக்கு பத்த மாட்டேங்குது, ஒரு பேச்சாளர் பொண்ணை கட்டிக்கிட்டா பேமெண்ட் வருமேன்னாரு. இங்க எதிரணியில உட்காந்துருக்க 90s kids ரெண்டு பேத்துக்கு கூட பொண்ணு தேடிடலான்னு வச்சுக்கோங்க. நம்ம ராமண்ணா ஒரு 60s கிட்ஸுங்க. இவருக்கு நாங்க எங்கேருந்து போய் பொண்ணை தேடி கட்டி பேமெண்ட் வாங்கி. நடுவரையா, அந்த காலத்துல பெண்கள் நாங்க தலை குனிஞ்சு நடந்து வந்தோம். அது மட்டும் இல்லாம பூ போல போயிட்டு பூ போல வீட்டுக்குள்ள உட்கார்ந்தோம். ஆனா இந்த காலத்துல பசங்க என்ன பண்றானுங்க, பப்ஜியோ சொஜியோ ஒரு கேமை கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. அது விளையாடுறன்ற பேர் வழியில குனிஞ்ச தலை நிமிராம போயிட்டு வரானுங்களே. பப்ஜி விளையாடுற சோறுல சோத்த மறந்துட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. இதை என்னன்னு Comedy நான் சொல்றது? கல்யாணம் ஆன ஆண்கள் எல்லாருமே கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, எங்க வாழ்க்கையே போச்சுன்றீங்களே, அப்படி உங்க வாழ்க்கை போற அளவுக்கு நாங்க என்ன நடுவரே பண்ணிட்டோம் சொல்லுங்க? விட்டு கொடுங்க தானங்க கேக்குறோம். அதுவும் என்னத்தை விட்டு கொடுக்க சொல்றோம்? எங்களை கல்யாணம்
இது என்ன ஏதோ விளம்பரம் பார்த்த மாதிரி என்னத்தை கேட்டுட்டோம், ஏன் விட்டு கொடுக்க தானே கேட்டோம், அதை நீங்க எப்படி சொல்லிட்டீங்க? டக்குன்னு எனக்கு அதிர்ச்சி ஆயிட்டேன். வாங்க உடனே இங்க கடைக்கு வாங்க.
முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வெக்கம், மானம், சூடு, சொர்ணம், லொட்டு லொஸ்கு இதெல்லாம் உங்க மாமா வீட்டுல விட்டுட்டு தானே எங்க கூட வர சொல்றோம். ஒரு பொண்டாட்டிக்காக இதை கூட செய்ய மாட்டாங்களா?
அதைத்தான் எப்பயோ விட்டுட்டாரு அவரு. திடீர்னு ஒரு வீட்டில் 12:45 இருக்கும் மிட் நைட், டம்முன்னு ஒரு சத்தம். இந்த மாதிரி என்னங்க அங்க சத்தம்? அட பக்கியலா, ஆ ஆ டம்முன்னு சத்தம். என்னங்க அங்க சத்தம்? உங்களை பிச்சை போற மாதிரி அடுத்து பேசணும் நானு. இல்லம்மா மாடியிலிருந்து சட்டை விழுந்துருச்சுமா. அதுக்கு இந்த அம்மா சட்டை விழுந்தக்கா இவ்வளவு பெரிய சத்தம்? சட்டைக்குள்ள நான் இருந்தேம்மா.
பாரு, ஆண்கள் வாழ்க்கையே சில நேரம் நல்லா இருந்தால் கூட மாற்றிடுறாங்களே பாருங்க.
கடவுள்கிட்ட ஓம்னு சொல்ற மனுஷனை விட பொண்டாட்டி கிட்ட ஆம்னு சொல்ற மனுஷனோட வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். என்ன முத்து சார், நீங்களும் இந்த தியரியை ஃபாலோ பண்ணலாம்.
அந்த ஓஹோ மறுபடியும் ஒரு தடவை சொல்லுமா, ஆசையாக இருக்கு.
ஓஹோன்னு இருக்கும்.
இதெல்லாம் எந்த விளம்பரத்தையும் பார்க்க முடியாது.
அது மட்டும் இல்லாம நடுவர்களே, இந்த பசங்களை பார்த்தா ஏன் எங்களுக்கு Comedy யா தெரியுது தெரியுமா? ஹேர் ஸ்டைலுன்னு ஒண்ணு வைப்பாங்க. கொடுமையின் உச்சக்கட்டம்னா அதுதாங்க. இவ்வளோ ஏன் நடுவர் அவர்களே, மிலிட்ரி கட்டு போச்சு, பிரெஞ்சு பியர்ட் போச்சு, ஸ்பைக்கு போச்சு, இப்போ ஏதோ one side box double side பாக்ஸ்னு வைக்கிறாங்க. நடு உச்சி மண்டையில நாத்து நட்ட மாதிரி வளர்ந்து நிற்கும். அதை அறுவடை பண்ணவும் ஆள் இருக்காது. அதுக்கு கலரிங்னு ஒண்ணு பண்ணுவானுங்க.
இந்த இங்கிட்டு கீழே இருக்க பூரா சுற்றி சுரண்டி விட்டுட்டு இங்கே மட்டும் நடுவில் வச்சுட்டு வரேன். லாரியில் வைக்கப்பட பேத்திட்டு போவாங்க பாரு, அது மாதிரியே. அப்புறம் திடீர்னு ஒருத்தர் 2 கோடை போட்டு விட்டு போயிட்டான். பைபாஸ் ரோடுக்கு இடையில சர்வீஸ் ரோடாக்கி.
அது மட்டும் இல்லாம அதுக்கு கலரின்ற பேர்ல காரக்குழம்ப ஊத்தி குழப்பி வைப்பானுங்க பாருங்க. அடடடா, எல்லாம் பார்த்தா Comedy யா இல்லாம என்னங்க இருக்கு. அது இல்லாம கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். என்னதான் ஆண்கள் பெண்களை இம்ப்ரெஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு புரட்டி புரட்டி அடிச்சு பல்ட்டி பல்ட்டி அடிச்சு ஹீரோயிசத்தை காட்டினாலும் எங்களை மாதிரி ஒரு பெண்ணுக்கு எங்க கண்லேருந்து தண்ணி வராம எங்களை மகிழ்ச்சியா முத்து சார் மாதிரி எப்போதுமே எங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கிற ஆணை தாங்க பிடிக்கும். அதனாலதான் சொல்றேன், Comedy யின் நாயகனாக முத்து சார் Comedy என்ற தலைப்புக்கே தீர்ப்பை கொடுப்பாருன்னு நம்பிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே அது ஒரு வகை பேச்சில் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். 6 பேச்சாளர்களும் அசத்தலா. எனக்கு நான் ஒரு நடுக்கம் இருந்துச்சு வரும்போது, ஏன்னா எல்லாமே அறிமுக பேச்சாளர் இருக்காங்களே, எப்படி பேச போகிறாங்களோன்னு பயந்தேன். ஆனால் இவர்கள் குறைவாக பேசினா கூட அதை குறைவாக காமிக்காமல் பயங்கரமான கரகோஷம் எழுப்பி அவங்கள மிகச்சிறந்த பேச்சாளரை மாற்றின பொறுப்பு உங்களுக்கு இருப்பு என்பதை நான் ரொம்ப சொல்லணும். அந்த அளவுக்கு நல்ல ரசனை, அது ரொம்ப முக்கியம். மனிதனுக்கு அந்த ரசனை மட்டும் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அது வகையில் 6 பேரும் ரொம்ப அற்புதமாக இந்த தலைப்புக்கு எப்படி பேசணும் அப்படின்றத நிறையா பட்டிமன்றம் பார்த்துருக்கேன். தலைப்புக்கு அது சம்மந்தமே இருக்காது. அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி நம்ம நாசர் பேசினது. பார்த்தீங்களா, அந்த காலத்து பழைய ஜோக்கெல்லாம் கொண்டு வந்து துரட்டி பரட்டி அப்படி தான் நடக்குது. டிவியில் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அசுத்த நிகழ்ச்சியில் சொன்னதை இப்போ நான் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு பரவி அவங்கவுங்களுக்கு ஒரு தனி அடையாளம் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அம்சம் இருந்தது. இப்போ தீர்ப்புரை மட்டும் ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல. ஒரு ஆஸ்பத்திரியில் டாக்டர் பேசுகிற பேச்சாங்க, அது மாற்றி மாற்றி உங்களை செக் பண்ணதில் உங்கள் கிட்னியில் கல் இருக்குது, அதை எடுக்கணும். அது எடுக்காங்க டாக்டர். ஏன்? அது என் ராசி கல், அது எடுத்தீங்கன்னா என் ராசியே போயிடும். சாதா ஒரு சீரியஸாக இருக்கிற இடத்துலேயே இவ்வளவு நீங்கள் Comedy தான் பண்ணுறீங்களே ஒழிய உங்களை நம்பி என்ன செய்ய முடியும்? ஒரு கேள்வி. ஆனால் இவங்களும் அப்படி கிடையாது. ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா தசரதனுக்கு 60,000 மனைவிகள், எண்ணி பார்க்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. ஆனால் ராமனுக்கு ஒரே ஒரு மனைவி. 60,000 மனைவி இருந்தாலும் தசரதனுக்கு ஒரு மனைவி மேலேயும் சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு மனைவி சீதை இருந்தா கூட ராவணன் போய் வந்த உடனே என்ன நினைச்சாரு? தீக்குழி இறங்கு அப்படின்னாரு. இப்போ இந்த இடத்துல யாரு கதாநாயகி யாரு காமெடியன்? நீங்க ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் ராவணன் கூட இருந்தப்ப ரொம்ப நேர்த்தியா அழகா ஒரு பொண்ணை திருப்பி அனுப்பி வச்ச ராவணன் ஹீரோவா, இல்லை வந்து மனைவி மேலே சந்தேகப்பட்டு நீ தீ குளிச்சாத்தே உன்னை நம்புவேன்னு சொன்ன ராமன் ஹீரோவா? பார்த்தீங்களா, யாருன்னே சொல்ல முடியாது, நடந்துக்கிற விதத்தை பொறுத்து. அந்த வகையில் பார்க்கும்போது யோசிச்சு பாருங்களேன், இவங்க பேசுனதில் நிறையா விஷயம் தொட்டு தொட்டு சொல்லிட்டே வந்தாங்க. நிறையா உண்மையிலேயே தன் உயிரை கொடுத்து தன்னை காக்கிறது. இதே காஷ்மீர் புல்வாமாவில் 44 இராணுவ வீரர்கள் நம்மளுக்காக உயிர் தியாகம் செஞ்சாங்களே, அவங்கள எதை சொல்கிறது? அவங்களுடைய குழந்தைகளும் அவங்களுடைய மனைவிமார்களும் அழுது அழுகை இருக்குது பார்த்தீங்களா? யாருக்காக? தான் வீட்டை பாதுகாக்கிறதுக்கே நம்மளால் முடியலை. நம்ம நிம்மதியாக தூங்குறோம்னா அவங்க நிம்மதி இழந்து பனிக்கட்டிலே இருந்து கால் அழி இருக்கு ஒரு இராணுவ வீரர் இருக்கலாம். அந்த அளவு இவங்க தாங்க உண்மையான ஹீரோ. இதெல்லாம் நினச்சி பார்க்கணும். நிறைய பேர் இருக்காங்க. சின்ன பையன் லிடியன் ஒரு பையன் பியானோ வாசிக்கிறதுல 7 கோடி ரூபா பரிசு வாங்கியிருக்கேன் அமெரிக்காவில் போய். என்ன வயசு பாருங்க, ஆச்சரியப்படுத்துறது. குட்டி குட்டி விஷயம் சாதனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கதாநாயகி சில நேரம் பேசுவாங்க, சில நேரம் காமெடியாக இருக்கும். அதுக்காக வாழ்க்கை முழுவதும் காமெடியாக போகும். அப்படி காமெடியாக இல்லைன்னா, கணவன் மனைவி கடையில் நகைச்சுவை உணர்வு இல்லைன்னா அந்த வீடு வீடு மாதிரியே இருக்காது. Comedy இல்லைன்னா ட்ராஜடியாக மாறிடும் குடும்ப வாழ்க்கை. அதான் சொல்கிறாங்க. வச்சு பாருங்களேன், சில நேரம் பேசுவான், தண்ணிக்குள்ள விழுந்துட்டு ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நீச்சல் தெரியாது. அவன் மேட்டில் இருந்துட்டு இது கரையில் இருந்துட்டு, ஏய் ஏடா கத்துறா, நீச்சல் தெரியாதுங்க அதான் கத்துறேன். எதுக்கு நீச்சல் தெரியாது கத்துற? எனக்கு தான் நீச்சல் தெரியாது, நானும் கத்திக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நீ கரையில் உட்காந்துருக்கேன், தண்ணிக்குள்ள இருக்க வித்தியாசம் இல்லையா? இப்படி கிறுக்குத்தனமா சில நேரம் தோணும். அது மூலம் நம்ம ரசிக்கிறோம் இல்லையா? ஒரு சின்ன ரசனை. காமெடியான இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் என்ன இருக்கு எல்லா இடத்துலையும். பெண்கள் பார்வையில் மட்டும் கிடையாது, ஆண்கள் பார்வையில், குழந்தைகள், மனைவியோட எல்லார் பார்வையிலும் ஆண்கள் எப்படி இருக்காங்க. நாளைக்கு திருவிழா வரும். திருவிழா வந்துட்டா, பொங்கல் தீபாவளி வந்துட்டா பெண்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். எங்கே நகை வாங்குவோம், எங்கே புடவை வாங்குவோம். ஆம்பளை கவலையோடு உட்காந்துருப்பேன், எங்கே கடனை வாங்குவோம், எங்கே வட்டிக்கு வாங்குவோம். அவன் 5 விஷா வெட்டி திடீர்னு 7 விஷா வெட்டிட்டான். 7 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அவர் கோமணத்தை கட்டி குப்புறக்கு படுத்து கிடக்காரு. இது உங்களுக்கு காமெடியனா? அவன் தான் கதாநாயகன். அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், பார்த்தீங்களா? குழந்தை கேட்கும், அப்பா எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குப்பா அப்படின்னா பக்கத்தில் போயிட்டு அப்படியா நல்லா இருக்குப்பா அப்படின்ட்டு இது ட்ரெஸ்ஸை பார்ப்போம். அவர் போய் அந்த விலைப்பட்டியலை பார்ப்பார், 280 வேற வாங்கிக்கிறோமாப்பா அப்படின்னு சொல்லும்போது ஒரு தந்தனுடைய வழி எவ்வளோ வழின்னு தெரியுமா? அவ்வளோ எதுக்காக? அதுக்காக ஓடுறார், மறுபடியும் ஓடிக்கிட்டே இருக்கார். பாருங்க, குட்டி குட்டி விஷயம் தாங்க. 17 வயசுல கல்வி கடன், 17 வயசுல கல்வி கடன், நம்ம படிப்புக்காக கடை வாங்குறார். 30 வயசுல கல்யாணத்துக்காக கடை வாங்குறார். அப்புறம் வீட்டுக்காக கடை வாங்குறார், உன் வேலைக்காக கடை வாங்குறார். இத்தனை கடன் நம்மளுக்கு அவருக்கு பெத்த கடனுக்கு நம்மளால் அடைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க, நம்மளால் முடியாது. அதனால எல்லார் வீட்லையுமே நீங்கள் ஒன்றும் வேணாமுங்க, பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு ரஜினிகாந்தை கொண்டாடுறோம். ஆனால் உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார் யார் தெரியுமா? நம்ம தந்தை தான் நம்மளுக்கு சூப்பர் ஸ்டார்.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பெரிய ரோல் மாடல் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தாங்க. 10 புத்தகம் படித்ததுக்கான ஒரு திறன் வந்து அப்பாவுடைய ஒரு கஷ்டம். அவர் கஷ்டமே நம்மளுக்கு 10 நூலகம் படித்த மாதிரி அவ்வளோ அனுபவம், அவ்வளோ சிறப்புறார். அதனால் பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆனால் கோபமாக இருப்பார். குழந்தை தொட்டிலில் தூங்குவதற்கும் மனைவி கட்டிலில் தூங்குவதற்கும் அங்கே அரேபிய நாட்டில் கட்டாந்தரையில் தூங்குறான் பார்த்தியா ஒரு ஆண், அதுதான் பெரிய கஷ்டம். அதனால் நீங்கள் காமெடியாக நினைக்காதீங்க, அவனுக்குள்ளும் ஒரு கதாநாயகன் இருக்கான் என்பதை சொல்லி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிற தருவாய். ரொம்ப இனிமையான கல்லூரி எங்களுக்கு கிடைச்சது, அதில் நாங்கள் பெருமைப்படுறோம். முழு மன திருப்தி. எத்தனையோ இடங்கள் பேசியிருக்கிறோம். இந்த 10 பட்டிமன்றங்களே எங்களை சிறப்பாக வரவேற்றது. சில ஊரில் பார்க்க முடியாது. பெண்களின் பார்வையில் ஆண்கள் கதாநாயகனா காமெடியனா ஒரே விஷயம். மெழுகுவர்த்தியை நீங்கள் தூரத்திலிருந்து பார்க்கும்போது வெளிச்சம் அழகாக தெரியும். மெழுகுவர்த்தி கீழே ஒரு சின்ன இருட்டு இருக்கும். அது என்ன அர்த்தம்? சுற்றி வெளிச்சம் செஞ்சால் கூட மெழுகுவர்த்திக்கு கீழே இருட்டு தான். அது மாதிரி குடும்பத்தில் 7 பேர் 8 பேர் 12 பேர் இருந்தால் கூட 12 பேர் முகத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கிட்டு தனக்குள்ள அத்தனை சோகங்களையும் வாங்கிக்கிற அற்புதமான ஒரு மனிதன் ஆண். ஆக அவன் பெண்களின் பார்வையில் கதாநாயகனே கதாநாயகனே என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி Adithya டிவிக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பில் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.